இந்த வீடியோ எடுத்ததுக்கான நோக்கமே வந்து எல்லாருக்கும் முருகன் அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நானுமே இந்த கோயிலுக்கு போகலை, என்னோட ஹஸ்பண்ட் தான் கோயில் போயிருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட நான் வந்து இந்த வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்றது இந்த வீடியோ எண்டுக்குள்ளே உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க 4 பேரும் என் ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட்ஸு, சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. மலேசியாவில் நடக்கிற தைப்பூசத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே இன்னைக்கு கிளம்பி வந்திருந்தாங்க. தைப்பூசம் வந்து மலேசியாவில் ரொம்ப ஃபெஸ்டிவல் மாதிரி கொண்டாடுவாங்க. ஸோ வந்து ரோடு எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க 2 டேஸ்க்கு முன்னாடியே. அதனால நம்ம வந்து கேஎல் சென்ட்ரல்லேருந்து ட்ரெயினில் போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகேடா ஓகேடா. Okay okay okay.
ட்ரெயின் எல்லாமே ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து கூப்பன் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் ஸ்கேன் கோடு இருக்கும். அதை மட்டும் நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ N husband அவங்க 4 ஃப்ரெண்ட்ஸுமே போயிருந்தாங்க.
My God.
பட் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்காங்க அப்படின்றது. இது எல்லாமே வந்து பட்டு கேஸ் போகிறதுக்காக மட்டும் அந்த கூட்டம். இதில் நம்ம எப்படி ஏற போகிறோம் அப்படின்றத யோசிச்சுக்கிட்டே தான் அவங்களும் நின்றுட்டு இருக்காங்க. க்ரௌடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இவ்வளோ க்ரௌடு இருப்பாங்க அப்படின்றத நான் நினச்ச கூட பார்க்கல. பட் க்ரௌட் மேனேஜ் பண்ணுறதுல வந்து Malaysia வந்து ரொம்பவே வந்து கிரேட்டுன்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா யாருக்குமே எந்த ப்ராப்ளமே இல்லை.
அவர் பட்டு கேஸு அவங்க 37 42.
ரொம்ப இடிக்காம எல்லாருமே வந்து லைன் கீப் அப் பண்ணி தான் போனாங்க. அடிச்சு பிடிச்சிட்டு ட்ரெயினில் ஏறணும், நம்ம ஃபர்ஸ்ட் போகணும் அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாருமே லைனில் தான் போனாங்க. பட் என்னோட ஹஸ்பண்டும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி அவங்களால வந்து ஏற முடியல அப்படின்றதுனால என்ன பண்ணாங்கன்னா, சரி ஓகே இதுக்கு மேலே நம்ம நின்னா நம்மளால சாமி பார்க்க சீக்கிரம் போக முடியாது அப்படின்றதுனால அவங்க வந்து கேப்ல போகலான்னு முடிவு பண்ணாங்க. கேபுமே வந்து ரோடு பிளாக் அப்படின்றதுனால எவ்வளோ தூரம் போகும்னு தெரியல. எவ்வளோ தூரம் போகுமோ அது வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் நடந்து போகலாம் அப்படின்றது தான் பிளான் அவங்களோடது.
நாங்க திரும்பி போறோம்.
அதே மாதிரி தான் அவங்களும் கேப்ல போயிட்டு கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் நடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க.
நியர்பை ஏதோ நம்மளுக்காக முருகன் அருளால நம்ம வந்துக்கிறோம்.
ரோடை ஃபுல்லாவே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் பிளாக் ஆயிருக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஸோ எல்லாருமே நடந்து போயிட்டு இருக்காங்க. காருமே இன்ச்சு பை இன்ச்சா தான் நகர்ந்துட்டு இருந்துச்சு.
அப்படியே படையப்பா மியூசிக் மாதிரி படையப்பா மியூசிக் போடுற வேண்டியதான் அதுக்கு.
ஸோ இவங்களுமே கேப்லேருந்து இறங்கிட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் எவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் அவங்களோட ரூல்ஸ், டிராஃபிக் ரூல்ஸை வந்து அவங்க வந்து மிஸ் பண்ணவே மாட்டாங்க. எவ்வளோ கேப் இருக்கு பாருங்க, ஒவ்வொரு வண்டிக்கு பின்னாடியும் இருக்க கேப்ஸை பாருங்க. அதே மாதிரி க்ரௌட் மெயின்டைன் பண்ணும்போது கூட அப்படிதான் மெயின்டைன் பண்ணாங்க. நீங்களே இந்த வீடியோல பாருங்க. கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே அவங்க நடந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வரைக்குமே வந்து கேப் வரல, அதுக்கு மேலே போனால் டிராஃபிக் ஓவராக இருக்குது, ஸோ நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை நானும் பாப்பாவும் போகல. பட் இவ்வளோ தூரம் எங்களால் நடந்திருக்க முடியாது கண்டிப்பாக பாப்பாவை தூக்கிக்கிட்டு.
ஏதோ உள்ளூர் ஆட்டக்காரன்ற மாதிரி சொல்றீங்க.
அதனால அவங்க போன வரைக்கும் நல்லது, நம்ம நெக்ஸ்ட் இயர் போய்க்கலாம் அப்படின்றது தான் நானும் சொல்லியிருந்தேன்.
இதுலயே ஒரு கண்டென்ட் போட்டுட்டு இருக்கீங்க.
ஒரு 2-3 நாளாகவே இங்கே வந்து அன்னதானம் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. போகிறவங்க வரவங்க நடந்து போகிறாங்க இல்லையா, அவங்களுக்காகவே வந்து ஃபுட்டு அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தண்ணி, அதுக்கப்புறம் ஜூஸு எல்லாமே இங்கே வந்து நம்ம போகிற வழியில சாப்பிட்டுட்டே போகலாம். ஃப்ரீ அப்படின்றதுனால யாருமே வந்து அடிச்சு பிடிச்சிக்கிட்டு வாங்குறது அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாருக்குமே அது கிடைக்கும் அப்படின்றதுனால எல்லாருமே லைன்ல இருந்து தான் வாங்கினாங்க. நம்ம இந்தியாவில் நடக்கிற திருவிழா எப்படி நடக்குமோ அதே போல தான் இங்கேயும் இருந்தது. ரொம்பவே வந்து பார்க்க அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. நான் வீடியோ இப்போ நான் எடிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது நான் போகலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தாலும், பட் நான் வந்து சாமியை கிளியரா பார்க்குறேன் அப்படின்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. உங்களுக்கும் இந்த வீடியோல வந்து முருகன் அருள் கிடைக்கும் அப்படின்றத வந்து நான் நம்புறேன்.
மறுபடியும் சொல்றேன், நீங்க வந்து வாசல்ல மெயின் கேட்குள்ள உள்ள
நம்மளுடைய திருத்தலத்தை விட்டு வெளியே வருமாறு.
உருமாற்றம் அனைத்துக்குமே நீங்க வந்து அவங்களுக்கு வாழ்த்து கூறணுன்ற வகையில அந்த ஹெட்போன் லைட் இன்னும் நிறைய பேர் ஆன் பண்ணணும் எதிர்பார்க்கிறோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பார்ப்பதற்கு நிறைவா இருக்கு, அழகா நன்றி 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 நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு. மூணாவது படி, நாலாவது படி, இங்க லைன்லாம் போட்டு கொண்டாடுறோம். இங்க சண்டை போடுறீங்க. தயவு செய்து அந்த படியில நீங்க வந்து இறங்குறது மட்டும்தான், அதை மட்டும் செய்யுங்க. ஏறுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. நான் முதல்லயே சொன்னேன், உங்களோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தெரியும் இந்த கூட்டத்துல போகணுமா வேணாமான்னு. நிறுத்தி நிதானமா அங்கங்கே அமர்ந்து ஓய்வெடுத்து நீங்க செல்லலாம். ஆகையால தயவு கூர்ந்து இதுல போய் நெரிசல்ல மாட்டிக்க வேணாம். உங்களால சக்தி இருந்து நீங்க போய் செய்யணும்னா தாராளமா செய்யலாம். இல்லாட்டி காத்திருந்து செய்யலாம். இல்லாட்டி மூணாவது படிக்கட்டு நாலாவது படிக்கட்டு சிஸ்டம் தயவு செய்து மாட்டாதீங்க. அங்க தொண்டூழியர்கள்ட்ட போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டாதீங்க, அவங்க பாவம். தயவு செய்து கேளுங்க. நன்றி.
மீண்டும் பக்தர்களுக்கு
ஒருவனாய் அறிவாய். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஐந்தாவது வீடு, நாலாவது வீடு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து அடுத்த கட்ட அந்த பால்குடம் ஏந்தி வரும் பக்தர்கள் வந்து விட ஆரம்பிச்சிருவாங்க. நான் சொல்லியும் அந்த
சைட் தான் இருக்கு, உங்களுடைய நம்மளோட இடது பக்கம் தான் இருக்கு. அப்ப நேர்த்தியா போறதுக்கு வசதியா இருக்கும். அந்த காவடிகள் அப்படியே வரிசையா வந்தீங்கன்னா உங்களுக்கான பாதை வந்து ரெண்டாவது பாதை விடுறதுக்கு நீங்க அப்படியே அந்த வரிசையில போயிடலாம். ஏன்னா இங்க வர்றப்ப எல்லாம் ஒண்ணா வரீங்க. காவடிகளும் பால்.
நுழைவாசலுக்கு அடுத்தபடியாக இருக்கும் அடுத்த வாசலில் அதற்கான சேவைகள்.
அப்பனுக்கு வாத்தியாரே வா வா வா.
விட்டு விரைவாக இறங்கி பாதுகாப்பாக இறங்கி வந்து படிக்கட்டுகளில் சிக்கி விடாமல்.
சாமியை பார்க்க போகிறவங்க, காவடி எடுத்துகிட்டு போகிறவங்க, பால் குடம் எடுத்துகிட்டு போகிறவங்க, அப்புறம் சாமியை பார்த்துட்டு ரிட்டன் வரவங்க அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி வழி வச்சுருக்காங்க ஸ்டெப்ஸில் ஏறுறதுக்கு. ஸோ வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் ஏறி வந்து விழுந்துடுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஏன்னா ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், செங்குத்தாக. ஸோ நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இந்த மாதிரி இருக்கும்போது அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எல்லாருமே வந்து பால் குடம், காவடி எல்லாம் எடுத்துகிட்டு இங்கே வந்துருக்காங்க. ஸோ வந்து முடி காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னா இங்கே ஒரு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயே நிறைய பேர் வந்து முடி காணிக்கை எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம அதையுமே இங்கே பார்க்க முடியுது. மலேசியாவில் தைப்பூசத்தை எவ்வளோ திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க அப்படின்றத நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் வரும், மறக்காமல் அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.